Maravar என அழைக்கப்படுபவர்கள் தமிழகத்தில் வாழும் பெரும்பான்மை மிகுந்த இனமாகும். இவர்கள் முக்குலத்தோர்களில் ஒரு பிரிவினர் ஆவர். பொதுவாக கள்ளர், மறவர், அகமுடையர் ஆகிய மூன்று பிரிவினரையும் சேர்த்து முக்குலத்தோர் என அழைக்கப்படுகிறார்கள். தமிழகத்தில் Maravar, பெருமலைக்கள்ளர், சேர்வை, ஆப்பநாடு Kondayankottai Maravar, கந்தர்வக்கோட்டை கள்ளர், கூட்டப்பால் கள்ளர், பெரிய சூரியர் கள்ளர், செம்மநாட்டு Maravar உள்ளிட்ட சிறு மரபினர் பிரிவில் இவர்கள் உள்ளனர். தமிழில் மரம் என்றால் வீரம். இலக்கியத்திலும் இந்த வார்த்தை கூறப்பட்டுள்ளது. முற்காலத்தில் மன்னர்கள் ஆட்சி காலத்தில் மக்கள் செய்யும் தொழிலை வைத்தே அவர்தம் ஜாதி வரையறுக்கப்பட்டது. யானைப்படை, குதிரைப்படை, தேர்ப்படை என பல்வேறு பிரிவுகளை போர்ப்படை பிரிவுகள் இருந்தாலும் வெற்றியை நிர்ணயிப்பது காலாட்படையாக இருந்தது. பெரும்பாலும் தமது வீரத்திற்காக அறியப்பட்ட இந்த குலத்தினர் காலாட்படையில் அதிகமாக பங்காற்றி போர் புரிந்ததனால் இவர்கள் Maravar என அழைக்கப்பட்டனர். ராமநாதபுரம் பகுதியில் மறவர்கள் பழங்காலம் முதல் வாழ்ந்து வந்தாலும் ஆதியில் மறவர்கள் குடியிருந்த பகுதி ராமநாதபுரம் பகுதி என்பதற்கு சில சான்றுகள் இருப்பதாக கூறுகிறார்கள். ஆனாலும் தமிழகம் முழுமைக்கும் இருந்த பெரும் குழுக்களில் ஒரு பிரிவினரே அவர்கள் என கருதப்படுகிறது. அந்த வகையில் மறவர்கள் ராமநாதபுரத்திலும் இருந்திருக்கின்றனர். முதன் முதலில் வெள்ளையனை எதிர்த்த மன்னர் பூலித்தேவன் Maravar இனத்தின் தொன்மையான செம்மநாட்டு Maravar குலத்தை சார்ந்தவர். செம்மநாட்டு மறவர்கள் தமக்கை மகளை திருமணம் செய்யும் வழக்கம் உள்ளவர்கள். செம்மநாட்டு Maravar இன பெண்கள் மூக்குத்தி அணியும் வழக்கம் உள்ளவர்கள். மறவர்கள் கோட்டைகளை அமைத்து வாழ்ந்து வந்தனர். எனவே அந்த கோட்டைகளின் தன்மைகளுக்கு ஏற்ப பல உட்பிரிவுகளாக பிரிக்கப்பட்டனர். அகத்தா கோட்டை Maravar, Kondayan kottai Maravar, கருதன் கோட்டை Maravar, செங்கோட்டை Maravar, அணில் ஏரா கோட்டை Maravar, உப்புக்கோட்டை Maravar, செவ்வேல்கோட்டை Maravar போன்ற பல பிரிவுகளாக பிரிக்கப்பட்டனர். ராமநாதபுரம் பகுதியில் வாழ்ந்த மறவர்கள் ராமர் இலங்கையின் மீது படையெடுத்து வந்தபோது அவருக்கு பேருதவிகள் செய்தார்கள் எனவும் அதன் காரணமாகவே அவர்கள் தேவர்கள் என சிறப்பு பெயர் பெற்றனர் என்றும் கூறப்படுகிறது. எத்தனையோ காலமாக சேது சமுத்திரம் எனப்படும் ராமேஸ்வரத்தின் ஒரு பகுதியான கடல் வழி பாதையின் பாதுகாவலராக ராமநாதபுரம் மன்னரே இருந்து வந்தார். அதன் காரணமாகவே அவர் சேதுபதி மன்னர் என அழைக்கப்பட்டதாகவும் கூறப்படுகிறது.
இந்த Maravar இனத்தில் பல ஜமீன்கள் அன்று முதல் இன்றும் இருக்கத்தான் செய்கிறார்கள். சேத்தூர் ராஜ ராம சேவக பாண்டித்தேவர், சிங்கம்பட்டி நல்லக்குட்டி தீர்த்தபதி, கொல்லங்கொண்டன் வீரப்புலி வாண்டையத்தேவர், கங்கை கொண்டான் சிவதுரை சோழகத்தேவர், சுரண்டை வெள்ளத்துறை பாண்டியத்தேவர், ஊர்காடு சேதுராம தலைவரானார், தென்காஞ்சி சீவலமாறன், வடகரை சின்னாஞ்சா தலைவனார், திருக்கரங்குடி சிவராம தலைவனார், ஊற்று மலை கிருதலய மருதப்ப பாண்டியன், குமாரகிரி குமார பாண்டிய தலைவனார், நெற்கட்டும் செவல் வரகுண ராம சிந்தாமணி பூலித்துறை பாண்டியன், கொடிக்குளம் முருகனப்பட்டு மூவரையன் அல்லது மூவரைய கண்டன், கடம்பூர் சீனி வள்ளலால் சொக்கத் தலைவனார் அல்லது பூலோக பாண்டியன், மணியாச்சி தடிய தலைவனார் பொன் பாண்டியன், குற்றாலம் குற்றாலத்தேவன், புதுக்கோட்டை திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ளது சுற்றாலத்தேவன், குருக்கள்பட்டி நம்பி பாண்டிய தலைவனார், தென்கரை அருகு தலைவனார், நடுவக்குறிச்சி வல்லவ பாண்டித்தேவர் போன்ற ஜமீன்கள் திருநெல்வேலி மாவட்டத்திலும் இருக்கிறார்கள். அதே போன்று ராமநாதபுரம் மாவட்டத்திலும் பல ஜமீன்கள் இருக்கிறார்கள். பாலவநத்தம் பாண்டித்துரை தேவர், பாளையம்பட்டி தசரத சின்னத்தேவர், படமாத்தூர் வேங்க உடையனத்தேவர், கட்டனூர் திருக்காட்டுத்தேவர், அரளிக்கோட்டை நல்லனத்தேவர், செவரக்கோட்டை கட்டணரத்தேவர், கார்குடி பெரிய உடையனத்தேவர், செம்பனூர் ராஜத்தேவர், கோவனூர் பூலோகத்தேவர், ஒரியூர் உறையூர் தேவர், புகழூர் செம்பியத்தேவர், கமுதி கோட்டை உக்கிரபாண்டியத்தேவர், சாயல்குடி சிவஞான பாண்டியன், ஆப்பனூர் சிறைமிட்ட ஆதி அரசு தேவர் போன்ற ஜமீன்கள் ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்கின்ற Maravar இன ஜமீன்களாகும். இந்த Maravar இனத்தில் பல மன்னர்கள் இருந்திருக்கிறார்கள். ராமநாதபுரம் சேதுபதி மன்னர், சிவகங்கையை ஆட்சி செய்த கௌரி வல்லப உடையார் தேவர் மற்றும் பூலி நாட்டு மன்னர்கள். பூலி நாடு என்பது பாண்டிய நாட்டில் அமைந்த அகநாடுகளுள் ஒன்று. 1978ஆம் ஆண்டு சேர நாட்டில் இருந்த ஒரு பாண்டிய மன்னனால் வரகுணராமன் சிந்தாமணி காத்தப்ப பூலித்தேவர் என்ற தளபதிக்கு தானமாக வழங்கப்பட்ட நாடே இந்த பூலி நாடு. ஆரம்ப காலத்தில் இதன் தலைநகரம் ஆவுடையார்புறமாகும்.
நாயக்கர்கள் காலத்தில் 1529ஆம் ஆண்டிலிருந்து 1564ஆம் ஆண்டு வரை பாண்டிய நாடு 72 பாளையங்களாக பிரிக்கப்பட்ட போது பூலி நாட்டின் பகுதிகள் அதனுள் அடங்கியிருந்தன. அதன் பிறகு சில வருடங்கள் கழித்து அதன் தலைநகரம் நெற்கட்டான் செவலுக்கு மாற்றப்பட்டது. நாயக்கர் கால வீழ்ச்சியின் போது பாளையங்கள் சுய உரிமை பெறத் தொடங்கியன. மறவர்கள் தலைமுறையையும் தலைமுறை தலைமுறையாக ஆட்சியாண்ட ஆண்டுகளையும் பார்க்கலாம். ரகுண சிந்தாமணி பூலித்தேவன் 1378ஆம் ஆண்டிலிருந்து 1424 வரை ஆட்சி செய்தார். வடக்காத்தான் பூலித்தேவன் 1424ஆம் ஆண்டிலிருந்து 1458ஆம் ஆண்டு வரை ஆட்சி புரிந்தார். ரகுண சிந்தாமணி வடக்கத்தான் பூலித்தேவன் 1513ஆம் ஆண்டிலிருந்து 1548ஆம் ஆண்டு வரை ஆட்சி புரிந்தார். சமசதி பூலித்தேவன் 1548இலிருந்து 1572ஆம் ஆண்டு வரையிலும், முதலாம் காத்தப்ப பூலித்தேவன் 1572ஆம் ஆண்டிலிருந்து 1600ஆம் ஆண்டு வரையும், இரண்டாம் காத்தப்ப பூலித்தேவன் 1600ஆம் ஆண்டிலிருந்து 1610ஆம் ஆண்டு வரையிலும், முதலாம் சித்திரபுத்திரத்தேவன் 1610இலிருந்து 1638ஆம் ஆண்டு வரையும், மூன்றாம் காத்தப்ப பூலித்தேவன் 1638ஆம் ஆண்டிலிருந்து 1663ஆம் ஆண்டு வரையிலும், இரண்டாம் சித்திரபுத்திரத்தேவன் 1663ஆம் ஆண்டிலிருந்து 1726ஆம் ஆண்டு வரையிலும், நான்காம் காத்தப்ப பூலித்தேவன் 1726ஆம் ஆண்டிலிருந்து 1767ஆம் ஆண்டு வரை மாறி மாறி இவர்கள் ஆட்சி புரிந்திருக்கிறார்கள். வரகுண ராம சிந்தாமணி காத்தப்ப பூலித்தேவரின் வழிவந்த 10ஆம் தலைமுறை மன்னரே சித்திரபுத்திர தேவர் என்பவராவார். இவருக்கு பிறந்த பூலித்தேவன் என்பவரே இந்திய விடுதலை போராட்டத்தை தமிழகத்தில் தொடங்குவதற்கு காரணமாக இருந்த பாளையக்காரர் போர்க்குடி முன்னோடியாவார். வெள்ளையத்தேவன் என்பவர் திருநெல்வேலியை ஆட்சி புரிந்த வீரபாண்டிய கட்டபொம்மனுக்கு தலைமை தளபதியாக இருந்தார். அவரும் மறவர் குலத்தைச் சார்ந்தவர் ஆவார். முக்குலத்தோர் என அழைக்கப்படும் தேவர் சமூகத்தில் ஒரு பிரிவான மறவர்கள் அடங்குவர். அகமுடையார்கள், ஆப்பநாடு Kondayan kottai Maravar மற்றும் கள்ளர், பிரமலை கள்ளர் என்று பலர் இந்த உட்பிரிவில் அடங்குவர்.